வணக்கம் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. இந்த காணொலியில இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய கவர்னர் ஒரு நல்ல ஒரு செய்தியை, மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறார். இது யாருக்குன்னு சொன்னா, பிரித்தானியாவில் வீடுகளை வாங்குறதுக்கு காத்திருக்கிற மக்களுக்கு, மற்றது இந்த மோர்கேஜ் பிக்ஸ் மோர்கேஜ்களை முடிச்சுக்கொண்டு இப்ப ரினியூவலுக்கு வர மக்களுக்கான நல்ல செய்தியா இது பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இந்த வாரம் இந்த காணொலியை வந்து நான் சனிக்கிழமை 11ஆம் தேதி மே மாதம் போஸ்ட் பண்ணுவேன். அப்ப இந்த வாரத்துல என்ன மாதிரி இந்த மோர்கேஜ் ரேட்டுகள் இருந்துச்சு என்றதையும், லண்டனில் எப்படி வீட்டு வாடகைகள் இருக்கு, கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, என்ன அளவில் இருக்கு என்றதையும் இந்த காணொலியில நான் உங்களோட பகிர போறேன். இந்த காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இந்த londontamilmagan யூடியூப் சேனலுக்கு வந்து இந்த காணொலியை நீங்க முதல் முதலாக பாக்குறீங்கன்னு சொன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் அவர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். நன்றி. ஏனெண்டா ஒவ்வொரு காணொலியையும் மேக் பண்றதுக்காக நிறைய உழைப்புகளையும் நேரங்களையும் போட வேண்டி இருக்குது. ஆனா இந்த காணொலிகளை பார்க்குற மக்கள்ல 90% ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனாலதான் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண எங்களுடைய சப்ஸ்கிரைபர் கூட கூடத்தான் நல்ல தகவல்களை எடுத்து நல்ல காணொலிகளை உருவாக்குவதற்கான ஒரு உந்து சக்தியாகவும் ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதனால தான் கேட்டுக்கொள்றோம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலிகளை பாருங்க. சரி, அது என்ன நல்ல செய்தின்னு சொன்னா, இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துடைய மீட்டிங், அதாவது மனிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் வந்து வியாழக்கிழமை தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மீட்டிங்ல தான் இந்த இங்கிலாந்துல வட்டி வீதம் எவ்வளவுன்றதை தீர்மானிப்பினோம். இந்த முறையும் போன முறை என்ன மாதிரி வட்டி வீதம் இருந்துச்சோ அதே மாதிரி தான் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. 5.25 வீதமா குறைக்கப்படையில. இது கிட்டத்தட்ட 6 தடவை இதே அளவுலேயே இப்ப வந்துட்டு இருக்குது. ஆனா இந்த முறையுமே வந்து எக்கனாமிஸ்ட் வந்து எதிர்பார்த்தவே வட்டி வீதம் வந்து எந்த ஒரு மாற்றமும் இருக்காது, அப்படிதான் வச்சிருக்க போயணும்னு சொல்லி அதே தான் நடந்திருக்குது. கவர்னர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, நாங்க வருகின்ற ஆகஸ்ட் செப்டம்பர்ல இந்த வட்டி வீதத்தை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்ற ஒரு செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறார். பணவீக்கம் இன்னும் கண்ட்ரோலுக்கு வர்றதை உறுதிப்படுத்த வேண்டி இருக்குது. பணவீக்கம் அரசாங்கத்தின் டார்கெட் எவ்வளவு? 2 வீதம். இப்ப கடைசியா என்ன பணவீக்கம் வந்துச்சு? 3.4 வீதத்திலிருந்து 3.2 வீதமா குறைஞ்சிருந்தது. இப்ப அதே மாதிரி தான் இது அப்படியே இன்னும் குறைஞ்சு குறைஞ்சு 2 வீதத்துக்கு போகும்ன்ற ஒரு நம்பிக்கையில அவர் சொல்றாரு. என்னன்னு சொன்னா, இங்கிலாந்தினுடைய ஜிடிபி வந்து நல்லா கூடியிருக்கு, உள்நாட்டு உற்பத்தி வந்து நல்ல வளர்ச்சி கண்டிருக்கு இந்த முதல் 3 மாதத்துல இந்த வருஷத்துல 0.6 வீதமா. ஆனா 2023 பழைய காணொலியை பாத்தீங்கன்னா தெரியும், கடைசி 6 மாதத்துல என்ன நடந்தது? பொருளாதாரம் மந்த நிலையில இருந்திருக்கு யூகே. ஆனா அங்கிருந்து இப்ப மீண்டெழும்பி இப்ப பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியில வந்து கொண்டிருக்கு என்றதை இந்த டேட்டா காட்டுது. அப்ப இதுவுமே இந்த பணவீக்கத்தை கொண்டு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில தான் இவர் சொல்றார், ஆகஸ்ட் செப்டம்பர்ல வந்து இந்த வட்டி வீதத்தை நாங்கள் குறைப்போம் வேண்டும். ஸோ இது வந்து புதுசாக வீடு வாங்குறாக்கள் அல்லது இந்த மோர்கேஜை முடிச்சு கொண்டு பிக்ஸ்ட் மோர்கேஜை முடிச்சு கொண்டு அடுத்த திருப்பி ரினிவலுக்கு போறாக்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தியை தான் பார்க்கப்படுது. அதே நேரத்தில் யூஎஸ்ஏல வந்து போன முறை பணவீக்கம் வந்து கூடிட்டு தலைகீழா போயிட்டுது. அதாவது குறைஞ்சு கொண்டு வந்தது குறையும் என்று எதிர்பார்த்தவே, ஆனா அது மாறி கூடினோன்னு தான் அங்கே வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ண விட்டோம், அதாவது வட்டி வீதத்தை குறைக்காம விட்டுட்டோம். பெரும்பாலும் அமெரிக்காவில் தீர்மானிக்கிறது முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் யூகேலையுமே நடக்கிறது. பாப்போம் இந்த முறை என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் இந்த ஜூன் ஜூலையில் இந்த வட்டி வீதம் குறைக்கப்படுமான்றது வந்து அதுக்கான சாத்தியக்கூறுகள் பேங்க் ஆஃப் இங்கிலாண்டால சமீட்சைகள் காட்டப்படையில ஆகஸ்ட் செப்டம்பருக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் ஜூன் ஜூலையில் குறைக்கப்படுதான்றதை. அப்படி குறைக்கப்பட்டா கூட நல்ல விஷயம்தான். அதே நேரத்தில் இந்த 5.25 வீத வட்டி வீதம் இருக்குல்லோ, இதுதான் இந்த கடந்த 16 வருஷத்திலேயே மிக கூடுதலான வட்டி வீதம் என்று சொல்லப்படுது. அடுத்ததான் மோர்கேஜ் டீல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் இருந்தது. இந்த சொல்ற தகவல் வந்து இந்த மே மாதம் 2ஆம் தேதி வந்த நியூஸ்ல இருந்து சொல்றேன். அதன் அடிப்படையில் இந்த மோர்கேஜ் டீல் வந்து 5 இயர்ஸ் பிக்ஸ்டா எவ்வளவு, 2 இயர்ஸுக்கு பிக்ஸ்டா எவ்வளவு, அந்தந்த பேங்க் வந்து எவ்வளவு பீஸா சார்ஜ் பண்ணுது, ஒரு தடவையா பீஸா சார்ஜ் பண்ணுதானே அது எவ்வளவு சார்ஜ் பண்ணும் விவரத்தை சொல்றேன். இதன் அடிப்படையில HSBC எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா 2 இயர்ஸுக்கு வந்து 4.83 வீதமும் 5 வருடத்துக்கு 4.48 வீதமும் சார்ஜ் பண்ணினோம். இந்த HSBC வந்து 999 பவுண்டுகளை வந்து பீஸா சார்ஜ் பண்ணுது. இதனுடைய மோர்கேஜ் வீதமும் கடந்த காலத்தோட ஒப்புடைக்க, ஈவன் போன வாரத்தோட ஒப்பிட்டாலும் கூட கூடித்தான் இருக்குது. அதாவது இதனுடைய சீப்பஸ்ட் எவ்வளவு இருந்துச்சுன்னு சொன்னா 3.99% இருந்தது, இப்ப கூடியிருக்கு. அடுத்தது நெட்வெஸ்ட் எடுப்போம். இது 2 இயர்ஸுக்கு வந்து 4.77 வீதமும் 5 இயர்ஸுக்கு வந்து 4.4 வீதம். நெட்வெஸ்ட் வந்து எவ்வளவு பீஸா சார்ஜ் பண்ணுதுன்னு சொன்னா 1495 பவுண்டுகளை வந்து சார்ஜ் பண்ணுது. இதனுடைய மோர்கேஜுமே வந்து கடந்த வாரங்கள் கடந்த காலத்தோட ஒப்படைக்க கூட கூடித்தான் இருக்கு. கடந்த காலத்துல வந்து இதனுடைய மோர்கேஜ் வீதம் வந்து 3.94 வீதமா இருந்திருக்கு. அடுத்தது சாண்டண்டர் பேங்க் எடுப்போம். இது 2 இயர்ஸுக்கு வந்து 4.88 வீதமா சார்ஜ் பண்ணுது. 5 இயர்ஸுக்கு 4.47 வீதமா இருக்கு. இந்த சாண்டண்டர் பேங்குமே வந்து 999 பவுண்டுகளை பீஸா சார்ஜ் பண்ணும். இதனுடைய மோர்கேஜ் வீதமுமே வந்து கூடி இருக்குது. இதனுடைய முன்னர் இருந்த வீதம் வந்து 4.22 வீதமா இருந்திருக்கு, இப்ப கூடி இருக்கு. அடுத்தது பார்க்லேஸ் பேங்க் எடுப்போம். இது 2 இயர்ஸுக்கு வந்து 4.84 வீதமா கொடுக்குது. 5 வருடத்துக்கு 4.47 வீதமா இருக்கு. இந்த பார்க்லேஸ் பேங்க் வந்து 899 பவுண்டுகளை பீஸா சார்ஜ் பண்ணுது. இதனுடைய மோர்கேஜுமே வந்து கடந்த காலத்தோட ஒப்புடைக்க கூடித்தான் இருக்குது. முன்னர் வந்து 4.17 வீதமா இருந்தது, இப்ப கூடி இருக்கு. அடுத்தது நேஷன் வைட் எடுப்போம். இது வந்து 2 வருடத்துக்கு 4.84 வீதமா கொடுக்குது. 5 வருடத்துக்கு 4.59 வீதமா இருக்கு. இதுவுமே வந்து 999 பவுண்டுகளை பீஸா சார்ஜ் பண்ணுது. இதனுடைய மோர்கேஜ் வீதமுமே வந்து அதிகரிச்சிருக்கு. முன்னர் வந்து 4.34 வீதமா இருந்தது, இப்ப அதிகரிச்சிருக்கு. கடைசியா ஹாலிபெக்ஸ் எடுப்போம். இது 2 இயர்ஸுக்கு பிக்ஸ் ரேட்டா வந்து 4.96 வீதத்தை கொடுக்குது.
5 வருடத்துக்கு 4.62 வீதமா கொடுக்குது. இதனுடைய பீஸுமே வந்து 999 பவுண்டுகளா இருக்கு. இதனுடைய முன்னம் இருந்த வீதம் வந்து 4.31 வீதமா இருந்தது, இப்ப கூடியிருக்கு. இதுல சொல்லப்பட்டது மேஜரா யூகேல இருக்கிற வங்கிகளுடைய மோர்கேஜ் ரேட்டை நான் சொல்லியிருக்கிறேன். இதை விட நிறைய இருக்குது, சீப்பாகவும் இருக்குது, கூடுதலாகவும் இருக்குது. ஆனா நான் பார்த்த செய்தியில இந்த முக்கியமா 6 வங்கிகளுடைய டீட்டெயில்ஸ் இருந்துச்சு, அதை தான் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த வீட்டு வாடகைகள் லண்டன்ல எப்படி இருக்கு என்றதை பார்ப்போம். அதாவது லண்டன்ல மட்டும் பெரும்பாலான எல்லா கவுன்சில் எல்லா பரோவினுடைய டீட்டெயில்ஸும் கிடைச்சிருக்குது. அதே நேரத்துல இது கடந்த 12 மாசத்துல எவ்வளவு வீதத்தால கூடியிருக்கு என்ற விவரமும் இதுல இருக்குது. அதன் அடிப்படையில பார்ப்போம். இப்ப லண்டன்ல அவரேஜா எவ்வளவு வாடகை ஒரு மாதத்துக்கு 2121 பவுண்ட்ஸ்களா இருக்கு. இது ஒரு பெட்ரூமுக்கா, 2 பெட்ரூமுக்கா, 3 பெட்ரூமுக்கா அப்படி பார்க்காமல் அவரேஜா எல்லாத்தின் பிரைஸுகளையும் கூட்டி அவரேஜ் பண்ணி ஒரு வீடுக்கு எவ்வளவு வாடகை ஒரு மாசம். இது இன்னர் லண்டன், அதாவது சிட்டிக்கும் இருக்குது, அவுட்டர் லண்டனுக்கும் இருக்குது, எல்லாத்தையும் அவரேஜ் பண்ணி தான் இது சொல்லப்படுது. இது கடந்த ஆண்டோட ஒப்புடைக்குல 4.2 வீதமா அதிகரிச்சிருக்கு. இந்த லண்டன்லேயே ஆக மலிவான வாடகை எங்க இருக்குன்னு சொன்னா பெக்ஸ்லியில இருக்கு, 1520 பவுண்ட்ஸ்களா இருக்கு. லண்டன்லேயே ஆக கூடுதலா வாடகை எந்த ஏரியாவில் இருக்குன்னு சொன்னா கென்சிங்டன் அண்ட் செல்சியில இருக்கு. அது எவ்வளவுன்னு சொன்னா 3459 பவுண்ட்ஸ்களா இருக்கு. இது லண்டன்ல ஒவ்வொரு பரவுலையும் எவ்வளவு எவ்வளவு வாடகைன்றதை பார்ப்போம். சீப்பஸ்ட்ல இருந்து போவோம், அதாவது மிக குறைஞ்ச வாடகையிலிருந்து கூடிக்கொண்டு போகுது. முதலாவது பெக்ஸ்லி, முதல் சொன்ன மாதிரியே பெக்ஸ்லி தான் மிக குறைவான வாடகை இருக்குது. இதனுடைய வாடகை வந்து எவ்வளவுன்னு சொன்னா இங்க 1520 பவுண்ட்ஸ்களா இருக்கு. கடந்த 12 மாதத்துல வந்து இங்க 140 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. நான் இந்த இதனுடைய பிக்சரையும் வந்து இந்த சைட் ஸ்கிரீன்ல போட்டுக்கொள்றேன், பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்ததா சீப்பா இருக்கிறது வந்து குரைடன். குரைடன்ல வந்து அவரேஜ் எவ்வளவு வாடகை இருக்குன்னு சொன்னா 1541 பவுண்ட்ஸ்கள். கடந்த 12 மாதத்துல வந்து 120 பவுண்ட்ஸால கூடியிருக்கு. அடுத்தது சட்டன். சட்டன்ல எவ்வளவு வாடகை இருக்குன்னு சொன்னா 1547 பவுனா இருக்கு. இது கடந்த 12 மாதத்துல 160 பவுண்ட்ஸால கூடியிருக்கு. இது வாடகை எவ்வளவு அந்த விலை வந்து அவரேஜ் ஆனது, அதாவது ஒரு bedroom, 1 bedroom, 2 bedroom, 3 bedroom இல்லாமல் எல்லாத்தையுமே ஒரு அவரேஜ் பண்ணி சொல்லப்படுறதுதான் இந்த தொகை. அடுத்தது ஹாவ்ரிங், இங்க வந்து 1584 பவுண்ட்ஸ்களா இருக்குது அவரேஜான வாடகை. இதுவுமே கடந்த 12 மாதத்துல 180 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பிரம்லி 1609 பவுண்ட்ஸ்களா இருக்குது அவரேஜ் வாடகை. இதுவுமே 120 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு கடந்த 12 மாதத்துல. அடுத்தது என்ஃபீல்ட் 1649 பவுண்ட்ஸ்களா இருக்குது வாடகை அவரேஜா. இது கடந்த 12 மாதத்துல 140 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹெலிங்டன் 1556 இருக்குது அவரேஜ் வாடகை. இது 12 மாதத்துல 140 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பார்க்கிங் அண்ட் டெகனம், இங்க 1657 இருக்குது அவரேஜ் வாடகை. இது கடந்த 12 மாதத்துல 170 பவுண்ட்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. இதுல நிறைய கவுன்சில்கள் இருக்கக்கூடிய நான் தொடர்ச்சியா வாட்சி கொண்டே போறேன். அடுத்தது ரெட் பிரிட்ஜ் 1721 180 அதிகரிச்சிருக்கு. அடுத்தது லூசியம் 1741 80 பவுண்டுகளால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹெரோ 1775 பவுன்ஸ்களாக இருக்குது. அவரேஜ் வாடகை 150 பவுன்ஸ்களால் அதிகரிச்சிருக்கு கடந்த 12 மாதத்துல. அடுத்தது போத்தம் ஃபாரஸ்ட் 1783 பவுண்டுகளாக இருக்கு, 180 பவுன்ஸ்களால் அதிகரிச்சிருக்கு. அடுத்தது கிங்ஸ்டன் அப்பன் தேம்ஸ் 1801 பவுன்ஸாக இருக்குது, 120 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது கவுன்சிலோ 1845 பவுன்ஸ் 110 பவுன்ஸ்களால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது கிரீன்விச் 1866 பவுன்ஸ்கள் 90 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பானட் 1890 பவுன்ஸ்கள் 120 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹெரிங்ரி 1919 பவுன்ஸ்கள் 140 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது பிரெண்ட் 1948 பவுன்ஸ்கள் 90 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஈலிங் 1957 பவுன்ஸ்கள் 130 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது மேர்டன் 1979 பவுன்ஸ்கள் 100 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது நியூஹாம் 1984 பவுன்ஸ்கள் 80 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ரிச்மண்ட் 2098 பவுன்ஸ்கள் 120 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது லம்பர்த் 2182 பவுன்ஸ்கள் 80 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது சவுத் வாக் 2219 பவுன்ஸ்கள் 100 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹக்னி 2332 பவுன்ஸ்கள் 110 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. டவர் ஹாம்லெட் 2333 பவுன்ஸ்கள் 50 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது இஸ்லிங்டன் 2384 பவுண்டுகள் 100 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஒன்ஸ்வர்த் 2385 பவுன்ஸுகள் 110 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹேமர்ஸ்மித் அண்ட் ஃபுலாம் 2619 பவுன்ஸுகள் 110 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. சிட்டி ஆஃப் லண்டன் 2625 பவுன்ஸுகள் 40 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது ஹாம்டன் 2672 பவுன்ஸுகள் 100 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. அடுத்தது சிட்டி ஆஃப் வெஸ்ட்மினிஸ்டர் 3155 பவுன்ஸுகள் 40 பவுன்ஸால அதிகரிச்சிருக்கு. கடைசியா கென்சிங்டன் அண்ட் செல்சி, இதான் லண்டன்லேயே மிக கூடுதலான வாடகையா இருக்கிற இடமா இருக்கு. இங்க வந்து 3459 பவுன்ஸ்களா இருக்கு. இது 100 பவுண்டால அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் வந்து யூகேல இருக்கிற ஆட்கள் அல்லது புதுசா வாராக்கள், மாணவர்கள், ஸோ நீங்க வந்து எங்க இருக்க போறீங்கன்றதை டிசைட் பண்றதுக்கு மிகவும் இது உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை வச்சுக்கொண்டு நீங்க டிசைட் பண்ணலாம் எங்க நீங்க போய் வீடு வாடகைக்கு எடுக்க போறீங்கன்ற அடிப்படையில. ஆக குறைஞ்சது பெக்ஸிலையும் ஆக கூட இந்த கென்சிங்டன் அண்ட் செல்சி ஏரியாவிலையும் இருக்கு. அவ்வளவுதான் மக்களே, இந்த காணொலியில சொல்லப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு பிரியோசனமா அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.